நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் யாருடனும் கூட்டணி இல்லாமல் தனது தனித்துவமான மேடை பேச்சு மற்றும் தனித்துவமான கொள்கையால் இளைஞர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்து வருகிறார். ஆனால் அண்மை காலமாக சீமான் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளை விட்டுவிட்டு புதியதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதன் தொண்டர்கள், கட்சியின் தலைவர் விஜய் என ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியை டார்கெட் செய்து பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக விஜய் தொண்டர்களை அணில் கூட்டம் என்று கூறுவது, தற்குறிகள் கூட்டம் என்று விமர்சிப்பது இளைஞர்கள் மத்தியில் முகச்சுளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சீமானின் செயல்பாடுகளுக்கு பிரபல நடன இயக்குனரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய லாரன்ஸ் அவர்கள், சீமானின் பேச்சுகள் ஏதோ அவர் மட்டும்தான் தமிழ் தாய்க்கு பிறந்தவர் போன்றும் மற்றவர்கள் அனைவரும் அமெரிக்கருக்கு பிறந்தவர் போல் பேசுகிறார். இது மிகவும் வருந்தக்கூடிய செயல். இதனை அவர் தொடர்ந்து செய்யக்கூடாது எனவும், மேலும் அரசியல் என்பது ஒரு ஓட்டப்பந்தயம் போன்றது. இந்த பந்தயத்தில் அனைவரும் ஓடி அதில் வெற்றி பெறும் நபர்தான் உண்மையான ஆண்மகன். ஆனால் யாருமே ஓடக்கூடாது, நான் மட்டும்தான் ஓடுவேன், நானே ஓடி நானே வெற்றி பெறுவேன் என்று சொல்வது என்ன மனநிலை? யார் புதிதாக அரசியலுக்கு வந்தாலும் அவர்களை வரவேற்று அரவணைக்க கற்றுக்கொள்ளுங்கள் என விஜய் அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்துள்ளார்.